முல்லை பெரியாறு அணையில் 7 பேர் கொண்ட புதிய கண்காணிப்பு குழுவினர் நாளை முதல் முறையாக ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள உள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் முல்லை பெரியாறு அணை தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையகத்தின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. இதையடுத்து மத்திய நீர்வள ஆணைய தலைமை பொறியாளர் ராகேஷ் காஷ்யப் தலைமையிலான கண்காணிப்பு குழு கலைக்கப்பட்டது. புதிய தேசிய அணைகள் பாதுகாப்பு குழுவின் தலைவராக அனில் ஜெயின் தலைமையில் 7 பேர் கொண்ட கண்காணிப்பு குழுவினர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த குழுவில் தமிழக அரசு சார்பில் நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலர் மணிவாசகன், காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியன், கேரளா அரசு சார்பில் கூடுதல் தலைமை செயலாளர் விஸ்வாஸ் உள்ளிட்ட 7 பேர் உள்ளனர். இந்த நிலையில் இக்குழுவினர் நாளை முல்லை பெரியாறு அணை பகுதியில் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். அப்போது மெயின் அணை, பேபி அணை, ஷட்டர் பகுதிகள், அணையில் நீர்க்கசிவு மற்றும் கேலரி பகுதிகளை பார்வையிட உள்ளனர். அதனைத் தொடர்ந்து நாளை மாலை குமுளியில் உள்ள பெரியாறு அணை கண்காணிப்பு குழு அலுவலகத்தில் இரு மாநில அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டத்தை நடத்த உள்ளனர்.